வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நல்லா கேரட் பீன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒயிட் குருமா தான் பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் வந்து கேரட் பீன்ஸ், பட்டாணி, அதுக்கப்புறமா வந்து காலிஃப்ளவர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு. என்கிட்ட கேரட் பீன்ஸ் இருந்து நான் அதனால் அதை சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு வந்து நீங்கள் தேவையான அளவு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ, அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து சோம்பு எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டதும் வந்து இதில் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து காரம் கொடுக்க போகிறது வந்து பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் வந்து பச்சை மிளகா தாராளமாகவே உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். எங்கள் மாடி தோட்டத்து பச்சை மிளகா, அதனால் இது கொஞ்சம் காரமாகவே இருக்கும். அதனால் நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாவை கீரி ரெண்டு ரெண்டாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த குழம்புக்கு வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்க போகிறது இஞ்சி பூண்டும் புதினாவும் தான். ஸோ அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பில்லை. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதும் நீங்கள் வந்து தக்காளி பழம் ஒரு ரெண்டு பெரிய தக்காளி பழத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சீக்கிரம் வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. இப்போ கட் பண்ணி வச்ச காய்கறிகள், உங்களுக்கு என்ன காய்கறிகள் இஷ்டமோ என்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் வந்து கட் பண்ணி இதில் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து நல்லா இதில் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டதும் தேவையான அளவு வந்து புதினா வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், புதினாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தான் இந்த குழம்புக்கு நல்லா ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ புதினா கொஞ்சம் தாராளமாகவே நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. புதினா இலையை சேர்த்ததும் நல்லா வந்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடுங்க. இப்போ தேவையான அளவு வந்து நீங்கள் வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணும் அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி பார்த்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் நான் ஆல்ரெடி வந்து மிக்சர் ஜாரில் கசகசா, அதுக்கப்புறமா வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, தேங்காய், பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து நீங்கள் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நீங்கள் அரைச்சி இந்த கொதிக்கிற இந்த தண்ணியில் வந்து நீங்கள் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. இது லாஸ்ட்டாக வந்து நீங்கள் ப்ரெஷர் குக் போடும்போது ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் பார்த்துட்டு நல்லா கை நிறைய கொத்தமல்லியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி மேலாப்பில் தூவி விட்டு ஒரு மூணு விசில், மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் நல்லா ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துகிட்டு ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்குனதும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு சூப்பராக ஒரு ஒயிட் குருமா ரெசிபி செம்மையாக ரெடி ஆகிடும். இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த ரெசிபிக்கு வந்து கசகசாவும் முந்திரி, பாதாம் இது எல்லாமே சேர்த்து அரைக்கணும். அதுதான் வந்து இந்த நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும், நல்ல கன்சிஸ்டன்சியை கொடுக்கும். அதை மறந்துடாதீங்க. முன்னாடியே ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள்.